புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இது தானா சேர்ந்த கூட்டம் இல்லைங்க, காசு கொடுத்து சேர்த்த கூட்டம். தேனியில் நடந்த ஒரு கூட்டத்தில் காலி சேர்களை பார்த்து கடுப்பாகி போன எடப்பாடி பழனிசாமி, அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேனியில் ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தார். ஆர்பி உதயகுமார், கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், பக்கத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் எல்லாம் வந்து தேனியில் நடக்கக்கூடிய கூட்டத்துக்கு மக்களை திரட்டி அங்கே வந்து ஒரு பெரிய மாஸ் காட்டணும், ஓபிஎஸ்க்கு எதிராக நம்ம ஒரு பெரிய கெத்து காட்டணும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு வியூகத்தை வகுத்தார். ஆனால் ஓபிஎஸ் அந்த தேனி அவருடைய இடத்துலையே எடப்பாடி பழனிசாமி ஒரு மாஸ் காட்டலாம்னு நினைத்தாரு. ஆனால் காலி சேர்களை பார்த்தோன்னே மனுஷன் எடப்பாடி பழனிசாமி நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டாரு அப்படிங்கிறத செய்தி தான் இப்போ பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் கட்சிக்கு துரோகம் செய்து விட்டார். நான் எவ்வளோ கெஞ்சி பார்த்தேங்க, கூத்தாடி பார்த்தேங்க, நீங்கள் போகாதீங்க போகாதீங்க நான் எவ்வளோ சொல்லி பார்த்தா நான் கேட்கல. இப்படி வந்து கட்சிக்கு தொடர்ந்து வெளியே போய் கட்சிக்கு எதிராகவும் சின்னத்துக்கு எதிராகவும் பல்வேறு வழக்குகள் தொடர்ந்து அதுக்கு மேலே மேல்முறையீடு செய்கிறது இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் கட்சிக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு கடுமையான பல்வேறு விமர்சனங்களை தேனி கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வத்திற்கு எதிராக பல்வேறு கருத்துக்களை விமர்சனங்களை முன்வைத்தார். நாங்கள்லாம் வந்து பாஜகவை பார்த்து அஞ்சலைங்க, நாங்கள்லாம் ஒரு கை பார்த்துருவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் மெகா கூட்டணி அமைப்போம் பாருங்க அப்படின்னு ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி சொன்னாலும், பாஜகவெல்லாம் நாங்கள் பார்த்தெல்லாம் ரொம்ப பயப்படலைங்க, எங்களுக்கெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது, நாங்கள்லாம் அவங்கள பார்த்து அஞ்சலைங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறது ஒரு பக்கம் அவருக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்கும், அவர் கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு நம்பிக்கையாக இருக்கும், மாவட்ட செயலாளர்களுக்கு நம்பிக்கையாக இருக்கும். ஆனால் அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி இருக்கிறது. அந்த அதிருப்தியை ஏன் எடப்பாடி பழனிசாமி கண்டுகொள்ளவில்லை, ஏன் அவருடைய மனக்குழப்பத்தை ஏன் ஒற்றுமைப்படுத்தலை அப்படிங்கிற விமர்சனம் தொண்டர்கள் மத்தியில் இருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமிக்கு துதி பாடுறதும், தலைவா நீங்கள் அடுத்த முதலமைச்சர் நீங்கள் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய எல்லாரும் தொண்டர்கள் எல்லாம் மிகப்பெரிய வரவேற்பு நமக்கு இருக்கு, நீங்கள் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியை உசுப்பேத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை, நம்ம எப்படியாவது முதலமைச்சர் ஆயிடணும் அப்படின்னு. ஆனால் இன்னொரு பக்கம் பல்வேறு விமர்சனங்களும் இருக்கு. தேனியில் நடந்த கூட்டத்தில் காலிச்சேர்களை பார்த்து கடுப்பாகி போன எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வத்தை கடுமையாக விமர்சனம் பண்ண எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் அதிமுகனுடைய பொதுச் செயலாளராக தற்போது நீடிக்கிறதுக்கும் பல சிக்கல்கள் இருக்கா, ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக ஆட்சி பிடிப்பதற்கும் பல்வேறு சிக்கல்கள் இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமியுடைய அடுத்தடுத்த அரசியல் வியூகங்களிலும் மிகப்பெரிய சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஒரு ஆதரவு இருக்கு. அந்த ஆதரவு எப்படிப்பட்ட ஆதரவு அப்படின்னா, தொண்டர்கள் ஓ பன்னீர்செல்வத்து பக்கம் நிற்கிறாங்க. குறிப்பாக முக்கிய சீனியர்கள், முன்னாள் அமைச்சர்கள் ஓ பன்னீர்செல்வம் கட்சியில் இணை இணைக்கணுங்கிறது விரும்புகிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஒரு பெரிய கேட்டை போட்டு, நீ அந்த பக்கம் இரு, நான் இந்த பக்கம் இருக்கிறேன், இதை தாண்டி நீ உள்ளே வரக்கூடாது, இந்த கோட்டை தாண்டி நானும் வரமாட்டேன் அப்படின்னு வடிவேலு சொல்கிற அந்த காமெடி, சினிமாவில் ஒரு காமெடி வரும், அதுபோல் எடப்பாடி பழனிசாமி கட்சியை வந்து ஒன்று சேர விடாமல், இணைய விடாமல் பிளவுபடுத்தி கொண்டே இருக்கிறது. கட்சி அழிவுப்பாதைக்கு கொண்டு சேர்றதெல்லாம் வேறு யாரும் இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாகவும் மிகப்பெரிய விமர்சனமாகவும் இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் தொடர்வதற்கும் ஆட்சியை காப்பாற்றி கொடுப்ப கொடுத்ததற்கும் முக்கிய பங்கு ஓ பன்னீர்செல்வம் தான். அம்மா அவர்களுடைய, ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு கட்சி வந்து பிளவுபடக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அப்போது சசிகலா அவர்கள் நீதிமன்ற வழக்கில் வழக்கினால் அந்த தீர்ப்புனால சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அவங்க க சிறை செல்வதற்கு முன்பாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள். அந்த முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வைத்து சசிகலா அவர்கள் வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளராகவும், கட்சியில் பொதுச் செயலாளர் இருக்கிறவங்க தான் முதலமைச்சராக ஆகணும் அப்படின்னு ஆர்பி உதயகுமார் வந்து ஒரு கொளுத்தி போட்டார் ஒரு வெடியை. அந்த வெடி தீயா வெடித்து அவங்க தான் முதலமைச்சர் ஆகணுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த ஒரு எண்ணத்தையும் ஆசையும் அதிக அளவில் சசிகலாவுக்கு உருவானவுடனே அதுக்கு எதிராக வந்து ஓ பன்னீர்செல்வம் வந்து தர்ம யுத்தத்தை தொடங்கினாங்க. இந்த இந்த பரபரப்பு செய்தி வந்து எல்லாருக்கும் தெரியும். அதன் பிறகு சசிகலா அவர்கள் நம்ம நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு நம்ம சிறை செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இந்த நேரத்தில் யாரை வந்து முதலமைச்சராக அமர்த்திட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கு பல்வேறு நபர்களை தேர்வு பண்ணாங்க. அதில் குறிப்பாக ரெண்டு நபர்கள் தேர்வு பண்ணாங்க. அந்த ஒரு நபர் உங்களுக்கு எல்லாருக்கும் மக்களுக்கு தெரியும். இன்னொரு நபர் தான் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக அறிமுகப்படுத்தி விட்டு அவங்க சிறைக்கு போனாங்க. சிறையிலேருந்து வெளியே வந்தாங்க. இது வந்து பழைய கதை. ஆனால் இன்று கட்சிக்கு துரோகம் செய்வது யாரு? கட்சியை வந்து பிளவுபடுத்தி வச்சுக்கிட்டு இருக்கிறது யாரு? கட்சி ஒற்றுமையின்மையை குலைக்கிறது யாரு? தொண்டர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி ஏற்படுத்துறது யாரு? கூட இருக்கக்கூடிய ஒரு பத்து இருபது பேரை நமக்கு கட்டுப்பாட்டில் வைத்துக்கிட்டு இருந்தால் ஆட்சியை வந்து தொடர முடியுமா? ஆட்சியை வந்து பிடிக்க முடியுமா? கட்சியை வந்து வலுவாக வைத்துட்டு இருக்க முடியுமா? அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் தொண்டர் மத்தியிலும் சரி, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்படக்கூடிய நிர்வாகிகள் மத்தியிலும் அந்த எண்ணம் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் இன்றைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் அதிமுக அப்படிங்கிற கட்சியில், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஒரு ஆதரவு கொடுக்குறாங்க. அந்த ஆதரவு வந்து வெளிப்படையாக சொல்ல முடியாமல், வெளிப்படையாக காட்டிக்கொள்ள முடியாமல் அவர்கள் தவிக்கிறது நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. விரைவில் அதிமுக ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு சூழலை எடப்பாடி பழனிசாமி ஏற்படுத்தாவிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக அதிமுக கடுமையான தோல்வி சந்திக்கும் அப்படிங்கிறது ஓ பன்னீர்செல்வத்தினுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. நான் எவ்வளவோ நல்ல விஷயம் செய்திருக்கிறேன், கட்சி வந்து எம்ஜிஆர் அவர்கள் வழியில், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய வழியில் நம்பிக்கைக்குரிய பாத்திரமாக என்னை நம்பி பல முறை வந்து என்னை வந்து முதலமைச்சராக ஆக்கிவிட்டு போனார்கள். முதலமைச்சராக இருந்தபோது கூட இந்த பதவி திருப்பி அவர்களுக்கு கொடுத்த அழகை பார்த்தா அவங்க என்னென்ன சொன்னாங்களோ அதை நான் நம்பிக்கைக்குரிய பாத்திரமாக நான் செயல்பட்டேன். அதனால தான் அம்மா அவர்களுடைய விசுவாசியாக நான் தொடர முடிந்தது. அப்படிப்பட்ட என்னை இன்று துரோகி, நீ வெளியில போ, உனக்கு சின்னம் கிடையாது, கட்சி பெயரை பயன்படுத்தாத அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் என் மீது அள்ளி வீசினாலும் கூட தொண்டர்கள் என் பக்கம் இருக்கிறார்கள். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக அதிமுக ஒன்றிணையும் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்து அவருடைய விருப்பத்தையும் கருத்துக்களையும் விமர்சனங்களையும் முன்வைத்துக் கொண்டே இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியுடைய அடுத்தடுத்த அரசியல் வியூகங்கள்ல இது ஒரு சறுக்கலாக இருக்குமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக அப்படி இல்லாம கூட அமித்ஷா, சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் விரைவில் டெல்லியில் சந்தித்து அமித்ஷாவை சந்தித்து அதிமுகவுடைய நிலைப்பாடு குறித்தும் அதிமுகவில் ஒரு பிளவுகள் எப்படி இருக்கு, எடப்பாடி பழனிசாமியுடைய எதிர்வினைகள் எப்படி இருக்கு, எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, யார் எதிர்வினை ஆற்றக்கூடிய நபர்கள் யார், அவர்களை கண்டறிந்து அவர்களுடன் தொடர்பு தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்துங்க, அவர்களை கூட்டிட்டு வாங்க, நான் பேசி அவங்களை கன்வின்ஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரியான தகவல் பாஜக மேலிடம் அமித்ஷா கொடுத்த ஒரு அசைன்மெண்ட்ல இன்னைக்கு சசிகலா அவர்கள் இன்னைக்கு வந்து பாஜக ஒரு கொஞ்சம் நெருக்கத்தில் போய்கிட்டு இருக்காங்க. அந்த நெருக்கத்தின் அடிப்படையில் ஏற்கனவே சசிகலாவுக்கும் ஒரு ஆதரவு வந்து கட்சியினுடைய சீனியர் மத்தியில் இருக்கு. அந்த எடப்பாடி பழனிசாமியுடைய அதிருப்தியாளர்கள், அவருக்கு சாதகமாக செயல்படாத ஓ பன்னீர்செல்வத்துக்கு சாதகமாக செயல்படக்கூடிய முக்கிய புள்ளிகள் எல்லாம் அமித்ஷாவிடம் அவருடைய கருத்துக்களா கருத்துக்களுக்கும் அவருடைய எடப்பாடி பழனிசாமியுடைய எதிர்வினையாட்டக்கூடிய முக்கிய புள்ளிகளுக்கும் அவரிடம் கருத்துக்களை கேட்ட பின்பு அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து எப்படி காப்பாற்றுவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கலாமா, இல்லை எடப்பாடி பழனிசாமியை ஓரங்கட்டி விட்டு ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி இவர்களை முதன்மைப்படுத்தி செங்கோட்டையனை முதன்மைப்படுத்தி எஸ்பி வேலுமணியை முதன்மைப்படுத்தி வேற ஒரு ரூட் எடுக்கலாமா அப்படிங்கிற வியூகத்தில் பாஜகனுடைய மத்திய அமைச்சர் அமித்ஷா வந்து எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளில் சசிகலா தீவிரம் காட்டக்கூடிய இந்த செயல்பாடுகள் இன்னும் ஒரு சில மாதங்களில் இந்த அதிரடியான முடிவுகள் பாஜக வந்து எடுக்கக்கூடும். அப்படி ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய சில முக்கிய புள்ளிகள் எல்லாம் வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒன்றிய செயலாளர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து பிரிந்து ஓ பன்னீர்செல்வத்தை கிட்ட இணைந்திருக்கிறார். இன்னும் சில பேர் வந்து அதிருப்தியில வந்து ஓ பன்னீர்செல்வம் கிட்ட இணைவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு இடியை இறக்கக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் மாறும் அப்படிங்கிறது தான் அதிமுக வட்டாரத்தில் பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் கட்சியில இணைக்கிறதுனால, அதிமுகவில் இணைக்கிறதுனால இங்கே என்ன பிரச்சனை? ஏன்னா முதலமைச்சர் அப்படின்னு ஒரு கேண்டிடேட், ஒரு வேட்பாளர்னா அது எடப்பாடி பழனிசாமி தான். ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி கட்சியில் இணையதன் மூலிமா எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த முதல்வர் கனவு வந்து பலிக்காது. இதுதான் அங்கே பெரிய ட்விஸ்டாக இருக்கிறது. அப்படி ஒருவேளை கட்சியை இணைக்கணுங்கிறது பாஜகனுடைய அழுத்தமாக வேறொரு ரூட் எடுத்து அவங்க முடிவு பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டால், அதிமுக ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டால் அதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து, பல்வேறு நிபந்தனைகளை விதித்து அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்வதற்குத்தான் அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் பல்வேறு பரிசீலனை இருக்கிறாங்க. அதே போல் ஓ பன்னீர்செல்வம், அமித்ஷா உள்ளிட்டவர்களுடைய ஆலோசனையின்படி கட்சி பிளவுபட்டிருக்கு இருக்குது, கட்சி வலுவாக இருக்கணும், ஒன்றிணைத்து பாஜக கூட்டணியில் இணைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டோட செயல்ப செயல்படுறாங்க. அதிமுக பாஜக கூட்டணி, திமுக இப்போ இருக்கிற மாதிரியான அவங்களுடைய தொடர் தொடரக்கூடிய கூட்டணி, தவெக தனித்து நிற்கிறாங்க அப்படின்னா அதிமுகவில் மிகப்பெரிய வெற்றிக்கு வாய்ப்பாக தமிழகத்தில் அமையுமா? பாஜகவுடன் கூட்டணி அமைத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் முதலமைச்சர் வேட்பாளர் யார், யார் அடுத்த முதல்வர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கெல்லாம் சரியான பதிலும் தீர்வும் கொடுக்கணும்னா எடப்பாடி பழனிசாமி சரியான முடிவெடுக்கணும். தனித்து போட்டி அப்படின்னா அது வந்து எடப்பாடி பழனிசாமி யாரையோ ஜெயிக்க வைக்கிறது, மறைமுகமாக ஒரு திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறார் திமுக வெல்வதற்கு. ஏன்னா நம்ம வந்து நான்கரை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தபோது பல்வேறு துறை சார்ந்த ஊழல் வழக்குகள் இருக்குது. அந்த ஊழல் வழக்குகளெல்லாம் நம்ம மீது பாய்ந்தால் நமக்கு சிறை என்பது உறுதியாகிவிடும். அதனால் திமுக இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாவது முறையாக வெல்லட்டும், பரவாயில்லைங்க, நம்ம அடுத்த முறை பார்த்துக்கலாம், கொஞ்சம் டைம் விட்டு விட்டுருவோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைத்தால் இங்கு பல சிக்கல்களும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்கள் எல்லாம் வந்து அடுத்த முதல்வர் எங்களுடைய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு கருத்துக்களும் முன்வைக்கிறாங்க. அதே போல் தொண்டர்கள் மத்தியில் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவு அதிகரித்து கொண்டே இருக்கிறதும் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமிக்கு பல்வேறு நெருக்கடிகள் இருக்குது. அந்த நெருக்கடிகளை எப்படி சமாளிக்க போகிறார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக இருக்குமா, பாதகமாக இருக்குமா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி அவர்கள் அதிமுகவில் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியோட ஒன்றிணைந்து செயல்பட்டால் அதிமுக வெற்றிக்கு வாய்ப்பாக இருக்குமா அப்படிங்கிறதையும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.